கோல்டில் மெயின் ஸ்டெட் தான் வாங்க முடியல, அட்லீஸ்ட் சைடு ஸ்டெட்டாவது காமிங்கன்னு சொல்லி உங்க ஷாப்பில் போய் கேட்டேன். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் மொத்தமாக காமிச்சிட்டு எல்லாமே ப்ரைஸ் கம்மின்னு சொன்னாங்க. அது எப்படி கோல்டு ரேட் இவ்வளோ இருக்கும்போது இதெல்லாம் எப்படி வாங்க முடியும்னு சொன்னதுக்கு இது எதுவுமே கோல்டு கிடையாது, கோல்டு பிளேட்டட் சில்வர்னு சொன்னாங்க. இது என்னெல்லாம் கலெக்ஷன்ஸ் தான் உங்க கிட்ட இருக்குன்னு பார்த்தாக்கா ஆன்டிக் டைப் ஸ்டெட் இருக்கு. உங்களுக்கு ஸ்டோன் வச்ச ஸ்டெட்லேயே ஏகப்பட்ட கலர்ஸ் வெரைட்டிஸ்ல வச்சிருக்காங்க. ஒயிட் ஸ்டோன்ஸ்ல மட்டும் பார்த்தோம்னா 100+ கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஒரே ஒரு சிங்கிள் ஸ்டோன் வச்ச மாதிரியான ஸ்டெட் உங்க கிட்ட அவைலபிள் இருக்கு. ஹேங்கிங் டைப்ல ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. இந்த இயரிங்லாம் பார்க்கறதுக்கு எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு பாருங்க. கோல்டு பிளேட்டட் சில்வர் ஜிமிக்கில எனாமல் டைப்பும் அவைலபிள் இருக்கு. குழந்தைங்களுக்கான ஸ்டெட் கலெக்ஷன்ஸுமே இருக்கு. ஃபுல்லாவே கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய இயரிங்ஸ் உங்ககிட்ட அவைலபிள் இருக்கு. அதுலேயே டபுள் லேயர் இருக்க மாதிரியான ஜிம்காவும் உங்ககிட்ட கிடைக்கும். பெரியவங்க போடக்கூடிய கல்லு வச்சத்தோடு கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய ஸ்டெட் உங்ககிட்ட இருக்கு. இதெல்லாம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மதுரை ஒத்தக்கடையில லொக்கேட் இருக்கக்கூடிய Kavin silver jewellery தான் இப்போ நாம பார்த்துட்டு இருக்கோம். இது எல்லாமே பியூர் சில்வர், சில்வர்ல கோல்டு பாலிஷ் கொடுத்துருக்காங்க. இது சில்வர் அப்படிங்கிறதுனால நமக்கு ரீவேல்யூ அமௌண்ட் அப்படியே கிடைக்கும். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரியான டைப்ல ஸ்டெட் வேணும் நீங்க நினைக்கிறீங்களோ அது ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்க ஆர்டர் நீங்க பிளேஸ் பண்ணுங்க.